சர்வதேச மனித உரிமைகள் தினமான இன்று செவ்வாய்க்கிழமை, அதாவது பத்து பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர்களின் உறவுகள் சங்கம் இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்தது. இலங்கையில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்களுக்கு நீதி கோரியும் சர்வதேசத்தின் கவனத்தை ஈர்க்கவே இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்ததாக வலிந்து காணாமல் போன ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் தலைவி அமிலநாயகி தெரிவித்தார். இந்த ஆர்ப்பாட்டம் மட்டக்களப்பு பேருந்து நிலையத்திற்கு அருகாமையில் உள்ள தந்தை செல்வாவின் நினைவு தூபியிலிருந்து ஆரம்பமாகிய ஆர்ப்பாட்டம் காந்தி பூங்கா வரை முன்னெடுக்கப்பட்டது. இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஞானமுத்து சிறீநேசன், வைத்தியர் இளையதம்பி ஸ்ரீநாத், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாக்கிய செல்வம் அரியநேந்திரன், முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் மார்க்கண்டு நடராஜா, மட்டக்களப்பு சிவில் சமூக செயற்பாட்டாளர் சானா சிவயோகநாதன் மற்றும் காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்கள், பொதுமக்கள், நலன் விரும்பிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. எமக்கான நீதி, எமக்கான நீதி, எமக்கான நீதி. சர்வதேச விசாரணை, சர்வதேச விசாரணை, சர்வதேச விசாரணை. திசை காட்டி அரசே, திசை மாறாதே. திசை காட்டி அரசே, திசை காட்டி அரசே, திசை மாறாதே. திசை காட்டி அரசே, திசை காட்டி அரசே, திசை காட்டி அரசே.
பயங்கரவாத தடை சட்டத்தை, பயங்கரவாத தடை சட்டத்தை, பயங்கரவாத தடை சட்டத்தை, பயங்கரவாத தடை சட்டத்தை, படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளருக்கு, படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளருக்கு, படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளருக்கு, படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளருக்கு, படுகொலை செய்யப்பட்ட செய்யப்பட்ட ஊடகவியலாளருக்கு, படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளருக்கு, படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளருக்கு, அரசியல் கைதிகளை, அரசியல் கைதிகளை, அரசியல் கைதிகளை, அரசியல் கைதிகளை, அரசியல் கைதிகளை, அரசியல் கைதிகளை.
அப்படியான நேரத்தில் இவர்கள் அப்படி படிப்படியாக காணாமல் ஆக்கப்பட்ட விஷயத்தை அந்த அஞ்சு வருஷத்தை கடத்துவதற்காகவா படிப்படியாக காணாமல் ஆக்கப்பட்ட விஷயத்தை நாங்கள் பார்ப்போம் என்று சொல்லியிருக்கிறார் புதிய ஜனாதிபதி. போர்க்குற்றவாளிகளை எக்காரணம் கொண்டும் விசாரிக்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறாங்க. அப்ப எப்படி இந்த உலகத்துக்கு இந்த இந்த அரசாங்கத்தின் ஊடாகவும் எங்களுக்கு நீதி கிடைக்கும் என்றதில் நாங்கள் நம்பிக்கையோடு இருக்கிறது. அப்ப இத்தனை பதினஞ்சு வருஷத்திலேயே நம்பி நம்பி அழுத தாய்மார் முன்னூறுக்கும் மேற்பட்ட தாய்மாரை நாங்கள் இன்றைக்கு இழந்துட்டு இருக்கிறோம். ஆகவே எதிர்வரும் காலங்களில் சர்வதேசம் இந்த புதிய அரசை நம்ப வேண்டாம். தயவு செய்து புதிய அரசை நம்ப வேண்டாம். நாங்களும் இறந்து போறதுக்கு முன்னர் எங்களுக்கான நீதி கிடைக்க வேண்டும். சர்வதேச அழுத்தம் கொடுக்க வேண்டும். எமது உறவுகளை கொண்டு சென்றவர்களை எமக்கு தெரியும்.
உறவுகளை இழந்த நிலையில், அந்த உறவுகள் இழந்த நிலைக்கு நீதி கிடைக்காத நிலையிலே இன்று நாங்கள் போராட வேண்டிய சூழ்நிலையில் இருக்கின்றோம். கடந்த பதினைந்து ஆண்டுகளாக ஒவ்வொரு வருடமும் ஏற்கின்ற புதிய அரசுகள் வெவ்வேறு விதமான சாக்குப்போக்குகளை கூறி இந்த விடயங்களை இழு இழுத்தடிப்பு செய்திருக்கின்றன. புதிய அரசு இதய சுத்தியுடனும் மிகுந்த உறுதியான நிலைப்பாட்டுடன் இந்த விடயத்திலே ஒரு மிக முக்கியமான முடிவெடுக்க வேண்டிய மனிதாபிமான ரீதியிலே முடிவெடுக்க வேண்டிய தருணத்திலே இருக்கின்றது.
மனதில் ஏந்தி அந்த துயரங்களை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக சொல்லப்போனால் இந்த நாட்டில் இறுதி யுத்தம் நடைபெற்று பதினைந்து ஆண்டுகள் கடந்துவிட்டன. ஆனால் காணாமல் பட்ட காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கான நீதி அல்லது அவர்களுக்கான பரிகாரம் இன்னும் வழங்கப்படவில்லை. ஆகவே சொல்லப்போனால் கடந்த காலத்தில் ஆட்சி செய்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி அரசாங்கமாக இருக்கலாம், பொதுஜன பெரமுன அரசாங்கமாக இருக்கலாம், ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கமாக இருக்கலாம். இந்த மூன்று அரசாங்கங்களும் மனித உரிமை மீறுதல் சம்பந்தமான விடயத்தில் எங்களுடைய மக்களுக்கு உரிய நீதி பரிகாரத்தை இன்னும் வழங்கவில்லை. தற்போது புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்திருக்கின்றது. இந்த புதிய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அவர்கள் கொள்கை ரீதியாக தங்களுடைய கொள்கை பிரகடனத்தை ஜனாதிபதி மூலம் தெரிவித்த போது சொன்னார்கள், எங்களுடைய ஆட்சியில் இனவாதம் இருக்காது, மதவாதம் இருக்காது, ஜனநாயகம் இருக்கும், சட்டவாட்சி இருக்கும், குற்றவாளிகளுக்கு உரிய தண்டனைகள் வழங்கப்படும், அவர்கள் விசாரிக்கப்படுவார்கள் என்ற பொருள்பட அவர்களுடைய கொள்கை விளக்க உரை அமைந்தது. அந்த கொள்கை விளக்க உரை எங்களுக்கு திருப்தியாக இருந்தாலும் கூட நடைமுறையில் செயல்பாட்டில் அந்த செயல்பாடுகள் எங்களுடைய மக்களுக்கு கிடைக்கின்ற போதுதான் நாங்கள் அமைதி அடைய முடியும்.
இந்த பதினைந்தாவது ஆண்டிலும் அவர்கள் கேட்கின்ற ஒரே ஒரு கேள்வி, இலங்கை அரசாங்கத்தில் நீதியில் நம்பிக்கை இல்லை, சர்வதேச விசாரணை வேண்டும். அப்படியானால் சர்வதேசம் என்ன செய்கின்றது? இது ஒரு பாரதூரமான ஒரு கேள்வியாக இருக்கின்றது. ஐநா மனித உரிமை ஆணைக்குழுவில் போய் சர்வதேச விசாரணை வேண்டும் என்று சொல்லுகின்றோம் சொல்லுகின்றார்கள். எங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் தமிழ் தேசிய கூட்டமைப்பு இலங்கை தமிழ் கட்சி அதைத்தான் கேட்கின்றது. இலங்கையிலும் போராடுகின்ற போது அதைத்தான் கேட்கின்றது. கொழும்பில் போராடுகின்ற போதும் அதைத்தான் கேட்கின்றது. ஆனால் ஆட்சிகள் மாறுகின்றது. ஆட்சிகளில் எழுத்து முன்னெழுத்துக்கள் மாறுகின்றது. மானா, மையன்னா, ராணா, கோனா, இப்பொழுது ஆனாவில் வந்து நாங்கள் நிற்கிறோம். ஆகவே இந்த எழுத்துக்களை மாறிக்கொண்டு, உடைகளை மாற்றிக்கொண்டு, நடைகளை மாற்றிக்கொண்டு, கைகளை உயர்த்தி காட்டுவதால் மட்டும் இலங்கையில் சமாதானம் என்பதை மறந்துவிட வேண்டும். உண்மையில் சர்வதேசம் இந்த பதினைந்து வருடங்கள் இலங்கையுடன் சேர்ந்து எங்களை ஏமாற்றி இருக்கின்றது. இது இது நான் வெளிப்படையாக நான் கூறுகின்றேன். ஏனென்றால் பதினைந்து வருடங்கள் ஒரு சர்வதேச நீதி வேண்டும் என்று ஐநா பொறிமுறையில் ஐநா சபையில் சென்று கூறுகின்ற போது அவர் என்ன பதில் தருகின்றார்? அங்கே இருக்கின்ற சர்வதேச நாடுகளில் இருக்கின்ற தலைவரை என்ன தலையாட்டி கொண்டு அங்கே என்னதுக்கு என்ன செய்கிறார்கள்? எப்பயாவது இலங்கை அரசாங்கத்தை தண்டிக்க வேண்டும், நீதி கொடுக்க வேண்டும் என்று ஏன் சொல்லவில்லை? இது யாரின் பொறுப்பு? அப்ப இன்றும் நாங்கள் இங்கே இருக்கின்ற மக்கள், இங்கே இருக்கின்ற தாய்மார்கள் என்னத்தை கேட்கின்றோம்? சர்வதேச விசாரணை வேண்டும், இந்த இலங்கை அரசாங்கத்தில் நம்பிக்கை இல்லை. அப்படியானால் சர்வதேசம் என்ன செய்ய வேண்டும்? அந்த நீதிக்கான ஒரு பொறிமுறையை ஏற்படுத்த வேண்டும். அதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த அனுரா அரசாங்கம் அதற்கு ஒரு இடம் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் கடந்த ஜனாதிபதிகள் அதை மறுத்திருக்கின்றார்கள், இனவாத அரசாங்கம் என்பதால். இது ஒரு ஊழலை இல்லாமல் செய்கின்ற அரசாங்கமாக காட்டப்பட்டிருக்கின்றது.